வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தற்காலிக பட்டாசு கடை விற்போருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் வருகிற 31/10/2024 அன்று கொண்டாடப்பட உள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெடிபொருள் சட்டம் 1884 மற்றும் வெடிபொருள் விதிகள் 2008 கீழ் அனைத்து பகுதிகளிலும் தற்காலிக பட்டாசு கடைகள் வைக்க விரும்புவோர் விதி எண் 84 தெரிவிக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளின்படி இணையதளம் வாயிலாக, அதாவது ஆன்லைன் வழியாக 19/10/2024க்குள் நம்ம விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லிக்கிறாங்க. தமிழகத்தில் அனைத்து மாவட்டத்திலும் உள்ள இ-சேவை மையங்களிலும் மேற்படி விண்ணப்பங்களை இணையதளம் வாயிலாக tnesevai.tn.gov.in என்ற இணையதளம் மூலியமாக உரிய ஆவணங்களுடன் பதிவேற்றம் செய்யலாம் என்று சொல்லிக்கிறாங்க. தற்காலிக பட்டாசு உரிமம் பெற பிற மாவட்டங்களில் உள்ளது போல் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கும் வழிமுறை சென்னை காவல்துறையின் மண்டலங்களான கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு, ஆவடி மற்றும் தாம்பரம் மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிவிச்சிருக்கிறாங்க. மேற்கண்ட விண்ணப்பங்கள் ஆன்லைன் வழியாக சமர்ப்பிக்க 19/10/2024க்குள் விண்ணப்பிக்க வேண்டும். அதன் பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதேபோல் ஏற்கப்பட்டதெனில் அல்லது தற்காலிக உரிம ஆணையம் நிராகரிக்கப்பட்டதெனில் அதற்கான உரிமத்தை இணையதளம் வாயிலாகவே மனுதாரர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் சொல்லிக்கிறாங்க. அது இல்லாம அனுமதியின்றி உரிமம் பெறாமல் பட்டாசு விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்நேர்வில் தற்காலிக பட்டாசு கடை அமைக்க உரிமம் கோரி விண்ணப்பம் அளிப்போர் பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாத, ஆட்சேபனையற்ற மற்றும் பாதுகாப்பான இடத்தை தேர்வு செய்து விண்ணப்பிக்குமாறும் விபத்தில்லா மகிழ்ச்சியான தீபாவளி பண்டிகை கொண்டாடிட ஒத்துழைப்பு தருமாறும் அரசு முதன்மை செயலாளர் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். இப்போ யார் யார் தற்காலிக பட்டாசு கடை பெற விருப்பம் இருக்கிறீர்களோ அவர்கள் 19/10/2024க்குள் tnesevai.tn.gov.in என்ற இணையதளம் வாயிலாகவோ அல்லது இ-சேவை மையம் வாயிலாகவோ விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.